அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மீன் குழம்புலாம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்கள் வாங்கின மீன் வந்து கடல் மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, அதே மாதிரி நாட்டு மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வகையான மீனாக இருந்தாலும் இந்த மாதிரி குழம்பு செய்யும் போது ருசியும் மணமும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு
பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டா எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷன் காட்டிடும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ டேஸ்டான மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி தான் வச்சுருக்கேன். நம்ம சாதாரணமாக சாம்பார் ரசம்லாம் வைக்க மண் சட்டி பயன்படுத்தாட்டியும் மீன் குழம்புலாம் செய்யும்போது மண் சட்டியை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அதோடைய ருசியும் வாசனையும் அப்படியே நமக்கு. மண் சட்டி வந்து நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ மண் சட்டி சூடு வந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வெந்தயம், அது கூட ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ அதே மண் சட்டிலேயே நம்ம வந்து மீன் குழம்பு தாளிச்சு விட போகிறோம். அதுக்கு நாலு அல்லது அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் கால் டீஸ்பூன் வெந்தயம் மட்டும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் நம்ம தக்காளி வந்து ஒரு தக்காளி நறுக்கி போட்டிருக்கோம். அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட மசாலா தூள் சேர்த்துருவோம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் நல்லா காரமாக இருக்க மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் தேவையான சேர்த்துக்கோங்க. அது கூட மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூளில் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படி அரைப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மல்லித்தூள் சேர்க்கும் போது குழம்புடைய வாசனையும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அது கூட நாலு தக்காளி அரைச்சிட்டு அதையும் சேர்த்து நல்லா மசாலாவுடைய பச்சை வாடைலாம் போகிறதுக்கும் தக்காளியோடைய பச்சை வாடை போகிறதுக்கும் நல்லா வதக்கிட்டு பெரிய லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுட்டு அதையும் அது கூட கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ பச்சை வாடை போக நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் மீன் குழம்பு செய்யும்போது தக்காளி அரைச்சி ஊற்றும் போது குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். நீங்கள் மீன் குழம்பு திக்காக செஞ்சால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது கூட பச்சை மாங்காய் நறுக்கி போட்டுக்கோங்க. மாங்காய் போட்டதுமே நீங்கள் வந்து மீன் தலை வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தலையும் அது கூட சேர்த்து போட்டுருங்க. தலை வந்து ஃபஸ்ட்டே போட்டால் தான் தலையில் உப்பு சார்ந்து நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மீன் தலை போட்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் பீஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். எந்த மீனாக இருந்தாலும் மீன் வந்து வேகத்துக்கு டைமே இருக்காது. அதுவும் கடல் மீன் ரொம்ப ரொம்ப சீக்கிரமே வெந்துடும். மீன் போட்ட உடனே தேங்காய் ஊற்றிட்டா நமக்கு மீன் பீஸ் வந்து உடையாமல் கிடச்சிரும். நம்ம வறுத்து வச்சிருந்த வெந்தயமும் ஜீரகத்தையும் சேர்த்து தேங்காவோட சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கிடுவோம். அப்படி நீங்கள் அரைச்சி ஊற்றும் போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு சிம்மில் அடுப்பு வச்சு நம்ம கொதிக்க வச்சுருவோம். ஏன்னா மண் சட்டி நல்லா சூடாக இருக்கும், அதனால் மீன் பீஸ்லாம் வெந்துடும் சீக்கிரம். நம்ம சிம்மில் வச்சாவே நமக்கு கரெக்டான பக்குவத்தில் மீன் வந்து வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம வந்து எடுத்திருக்கிறது வவா மீனாக எடுத்திருக்கேன். எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெந்தயம் ஜீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்து அரைச்சி ஊற்றிட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா மண் சட்டி அப்படின்னால அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு ஹீட் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுப்பு எரியிற மாதிரி நமக்கு கொதி வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கொதி வர்றது. அதுதான் மண் சட்டியுடைய ஸ்பெஷலே. நம்ம கடைசியாக மல்லியிலையும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம மீன் குழம்பு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பரான ருசியில் மண் சட்டி மீன் குழம்பு நமக்கும் வந்து கிடச்சிரும். இதே மாதிரி நீங்கள் பக்குவத்தோடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். திரும்ப திரும்ப இதே பக்குவத்தோடு செஞ்சு தர சொல்லியும் கேட்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.